ராஜாக்கமங்கலம் அருகே அரசு பஸ் கண்டக்டரின் தந்தை அடித்துக் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே உள்ள பழவிளை கீழத்தாராவிளை பகுதியைச் சேர்ந்தவர் வைகுண்டமணி, வயது 61, தொழிலாளி. இவருடைய மகன் கதிரேசன் ராணித்தோட்டம் அரசு போக்குவரத்து பணிமனையில் கண்டக்டராக பணியாற்றி வருகிறார். வைகுண்டமணி தினமும் அந்த பகுதியில் உள்ள தென்னந்தோப்புகளுக்கு சென்று ஓலைகளை எடுத்து வருவது வழக்கம். அதன்படி நேற்று காலையும் வழக்கம் போல வைகுண்டமணி ஓலை எடுக்க சென்றார். ஆனால் வெகுநேரமாகியும் அவர் வீடு திரும்பவில்லை. இதனால் அவரது தம்பி வைகுண்டதாஸ் வைகுண்டமணியை தேடி சென்றார். அப்போது தம்மத்து கோணம் பகுதியில் உள்ள பாஸ்கர் என்பவருக்கு சொந்தமான தோப்பில் தலை மற்றும் முகம் உள்ளிட்ட இடத்தில் பலத்த காயத்துடன் வைகுண்டமணி இறந்து கிடந்தார். இதனை பார்த்து வைகுண்டதாஸ் அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் இதுகுறித்து ராஜாக்கமங்கலம் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றினர். இதனைத் தொடர்ந்து வைகுண்டமணி உடலை போலீசார் பிரேத பரிசோதனை செய்ய அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். மேலும் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் வைகுண்டமணி அடிக்கடி பாஸ்கரின் தோட்டத்துக்கு சென்று தென்னை ஓலை எடுத்ததாகவும் அதனை பாஸ்கர் கண்டித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவருடைய தோட்டத்தில் வைகுண்டமணி கொலை செய்யப்பட்ட நிலையில் பிணமாக கிடந்தார். எனவே வைகுண்டமணி ஓலை எடுத்த தகராறில் கொல்லப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே அவரது உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி முன்பு இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.